எல்லா இடங்களிலும் இந்த மரணத்தை நினைவு கூறுவாங்க. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபர் அடக்கம் செய்ய வந்தாங்க. அந்த கபருக்கு அருகில் அப்படியே உட்கார்ந்து இருந்தாங்க. ரொம்ப யோசனையில உட்கார்ந்தாங்க. ஒரு குச்சியால அப்படியே தரையில குத்திக்கிட்டே இருந்தாங்க. சிறிது நேரம் கழித்து தலையை உயர்த்தி சொன்னாங்க, லிமிஸ்லி ஹாதல் யௌமி ஃபஅஇத்து, இந்த நாளுக்காக எல்லாரும் தயாராயிருங்க, எல்லாரும் இந்த நாளை சந்திக்கணும், இந்த மண்ணறைக்கு வருகிற ஒரு நாள் இருக்கிறது. லிமிஸ்லி ஹாதல் யௌமி ஃபஅஇத்து, இந்த நாளுக்காக எல்லாம் ரெடியா இருங்க, தயாராக இருங்க. எல்லா சந்தர்ப்பத்திலும் அதை நினைவூட்டுவாங்க. இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல இரவுல கண் விழிப்பாங்க. இரவுல மூன்றில் ஒரு பகுதி கடந்த பிறகு எழுந்து சொல்லுவாங்க, மக்களே உதுக்குருல்லாஹ், அல்லாஹ்வை எண்ணுங்கள். ஜா அல் மௌத்து பிமா ஃபீ, ஜா அல் மௌத்து பிமா ஃபீ, 3 தடவை சொல்லுவாங்க. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள், இதோ மரணம் வந்து விட்டது. அந்த மரணத்தில் இருக்கிற எல்லா விதமான சிக்கல்களோடும் இல்லையா, மரணத்தில் இருக்கிற சிக்கல் என்ன? மரணம் நல்லதையும் கொண்டு வரலாம், மரணம் கெட்டதையும் கொண்டு வரலாம். உலக ரீதியாக மறுமை ரீதியாக மரணம் வந்துருச்சு, மரணம் வந்துருச்சு, அல்லாஹ் திக்ர் செய்யுங்க. ஆக இரவு பகல் என்று எந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை பற்றி கூறாமல் இருந்ததே கிடையாது. இப்படித்தான் அவர்கள் தம் தோழர்களையும் உருவாக்கினாங்க. நாம கபரு ஜியாரத்துக்கு போறோம். கபரு ஜியாரத் என்பதை நாம் வெறுமனே ஈசால் சவாப், இறந்தவர்களுக்கு சூறாக்கள் ஓதி துவா செய்றோம். இது இருக்குதா? இருக்குது, கண்டிப்பாக. அதுல எந்த தவறும் இல்லை, அது செய்யப்படணும். ஆனால் கபரு ஜியாரத் என்பது போனோம், ஏதோ தெரிஞ்ச சூறா ஓதணும், துவா செஞ்சோம், இது மட்டும்தான் கபரு ஜியாரத்தா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பத்தி என்ன சொன்னாங்க? சஹாபாக்கள் கபரு ஜியாரத்துக்கு போனா எப்படி செஞ்சாங்க, என்ன நடந்து கொண்டாங்க? அருமையானவர்களே, கபரு ஜியாரத் என்பது சிந்தனையோடு கூடியதா இருக்கணும். நமக்கு கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்கணும், கபர்ல போய் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கணும். அது துதக்கிருல் மௌத், மரண சிந்தனை, ஆகிரத்துடைய சிந்தனையை தரணும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைக்கு போனால் அந்த மண்ணறை வாசிகளை எப்படி கூப்பிடுவாங்கன்னு சொன்னா, யா அஹ்ல துல்மா, இருட்டில் வசிப்போரேன்னு கூப்பிடுவாங்க. யா அஹ்லல் வஹ்ஷா, விரக்தியில் இருக்கிறவர்களே என்று அழைப்பாங்க. தனிமையில் இருப்பவர்களே என்று அழைப்பாங்க. கபருங்கிறது இந்த 3 அம்சங்கள் கொண்டதுங்க. முதலாவது கபர் இருட்டு. இங்க கொஞ்ச நேரம் கரண்ட் போனா உசு புசுங்கிறான், ஃபேன் போடலைன்னா வேக்குது வேக்குது வேக்குதுன்னு அது பெரிய சண்டையா போயிடுது இல்லையா? இந்த மாதிரி குளிர்காலங்கள்ல ஃபேனை போடுன்னு ஒருத்தர் சொல்லுவார், மோதினார்கிட்ட போடாதுன்னு ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா? அங்க இருட்டு தான் இல்லையா? இங்க இன்வெர்டர் வச்சிருக்கிறோம், எல்லா வீட்லயும் இன்வெர்டர் இருக்குதான் செய்யுது. கரண்ட் போனா வெளிச்சம். கபர்ல அமல்கள் தான் வெளிச்சம். அமல் இல்லைன்னா அந்த கபர் என்ன? இருட்டு தான்.
ஆக கபருடைய முதல் தன்மை என்னங்க? அது இருட்டு. இரண்டாவது என்ன? கபர் வந்து ரீக் இல்லையா, குறுகிய இடம் தான். பணக்காரனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், மாமன்னனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த குறுகிய அந்த இடம் தான் கபர். ஒரு ஆளை வைக்கிற அளவுக்குள்ள இடம் தான். இங்க நமக்கு எவ்வளவு பெரிய வீடுனாலும் பத்தாது. இருக்கிற வீட்டை வித்துட்டு இன்னொரு வீட்டை கட்டுவோம் இல்லையா? 2 ரூமு பத்தாது, பலர் அறைகள் வேண்டும், விசாலமான ஹால் வேண்டும். இருக்கிற அந்த வீடு நமக்கு அதை விட பெரிய வீட்டை பார்த்தா ஆசையா இருக்குது. ஆனா அந்த வீட்டை எண்ணி பாருங்க, எல்லாருக்கும் அந்த வீடு தான். உங்களுடைய கபரை விசாலமாக்க போறதும் உங்களுடைய கபரை சுருக்க போறதும் உங்களுடைய அமல்களும் பாவங்களும் தான். நல்ல மூமினா இருந்தா அமல்களை கொண்டு அவருடைய கபர் விசாலமாகும், அவருடைய கபரு பிரகாசமாகும். அங்க இருட்டுக்கு வெளிச்சம் தரக்கூடிய அமல் எது? டார்ச் லைட் எதுனா அமல்கள் தான். ஆக கபருடைய இரண்டாவது தன்மை என்ன? அது நெருக்கமான இடம். மூணாவது என்ன? அது பைத்துல் வாஹ்ஷா, அது தனிமை வீடு. உலகத்துல வெளியூருக்கு போனா சில பேரால இருக்க முடியாது இல்லையா? ஒரு வாரத்துக்கோ 10 நாளைக்கோ வெளியூர் போனா எப்படா ஊருக்கு வருவோம், இல்லை இருக்க முடியாது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினல் அஸாப். பயணம் என்பது எவ்வளவு சொகுசாவே இருக்கட்டும், அது வேதனையின் ஒரு பகுதி தான். பயணம் வந்து அப்படிதான், போனா எப்படா ஊருக்கு வருவோம். உலகத்துல கொஞ்ச நாள் நம்மளால பிரிய முடியல. எங்கேயாவது தனியா வெளியூருக்கோ வந்தா சில பேர் சொல்லுவாங்க, ஊர் விட்டு ஊர் வந்தா இடம் விட்டு இடம் மாறினா தூக்கம் வர மாட்டிருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? இப்போ உலகத்துல கொஞ்சம் பிரிய முடியல, இருக்கிற வீட்டை மாற்ற முடியல, இது ஒரு உலகமே மாறுது. துனியாங்கிற உலகத்தை விட்டும் பர்சக்ங்கிற அந்த உலகம், அங்க எப்படிங்க தூக்கம் வரும் தனிமையில? இப்ப யாரும் இருக்க மாட்டாங்க, ஒரு நாள் 2 நாள் இல்ல, என்னைக்கு சூர் ஊதப்படுமோ அன்னைக்கு வரைக்கும் தனிமை தான். இப்ப அந்த தனிமை எவ்வளவு பெரிய கஷ்டம் யோசிச்சு பாருங்க. அந்த தனிமையில உங்க கூட இருக்க போறது எது? உங்களுடைய அமல்கள் தான், உங்களுடைய குர்ஆன் திலாவத்து தான், உங்களுடைய திக்ருகள், உங்களுடைய வணக்கங்கள். அது இல்லாத மனிதன் வேதனையோ வேதனையில இருப்பான். அப்ப இருட்டு, நெருக்கடி, தனிமை, இந்த மூன்று தான் கபர். அதுதான் ஹதரத் அலி சொல்லுவாங்க, இருட்டில் இருப்பவர்கள் சொல்லுவாங்க, தனிமையில் இருப்பவர்கள் என்று கூப்பிடுவாங்க. கபருக்கு போனா நீங்களும் அதை யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஈசால சவாப் செய்யுங்க, என்னென்ன தெரியுமோ அதை ஓதுங்க, துவா செய்யுங்க. அதுக்கு முன்னால் இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் கொஞ்சம் கபர்ஸ்தானை செஞ்சு பாருங்களேன். கபர்ல குறிப்பிட்ட வயதுடையவர் மட்டுமா இருக்கிறாங்க, குழந்தைகளும் இருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்துல எத்தனை குழந்தைகள் அடக்கப்பட்டிருக்கும். கபர்ல சிறுவர்களும் இருக்கிறாங்க, வாலிபர்களும் இருக்கிறாங்க, நடுத்தர வயதினரும் இருக்கிறாங்க, ஆக முதியவர்களும் இருக்கிறாங்க. எல்லோரையும் அங்கு அடக்கப்பட்டிருக்கிறது. அத்தனை பேரையும் அந்த மண் சுமந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்கள் அப்படித்தான் என்ன செய்வாங்க, கண்டாங்க.